இந்த ஒரு எஃப்ஐஆர் திட்டமிட்டு எப்படி லீக் செய்யப்படும்? லீக் பண்ணிச்சு. முதலில் இதை வெளியிட்டது 4 பத்திரிகைக்காரர்கள். அந்த 4 பேரையும் பிடிச்சி உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்தி மிதிச்சு எப்படின்னா உங்களுக்கு கிடைச்சது? மா சுப்பிரமணியனும் சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயரும் அந்த குற்றவாளியின் வீட்டிற்கே சென்று உணவருந்தி விட்டு வந்திருக்காங்க. இப்ப சமீபத்தில் பெஞ்ச மழையில கொடுக்கப்பட்ட நிவாரணம் கொடுக்கப்பட்ட பொழுது கூட மா சுப்பிரமணியனுடன் இணைந்து அந்த குற்றவாளி பயணம் செஞ்சிருக்காங்க. முதலமைச்சர் சொன்ன வீடியோ இப்போ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை நானே நேரடியாக என் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பேன், அதில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்கணும், அதற்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக யாராச்சும் செயல்பட்டால் நான் இரும்பு கரம் கொண்டு அவற்றை அடக்குவேன் அப்படிலாம் வீரவசனம் பேசியிருக்காரு. இந்த ஞானசேகரனுக்கும் அந்த பையனுக்கும் ஏற்கனவே ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்க வேண்டும் நான் சந்தேகிக்கிறேன். இதை எதையும் செய்யல அந்த பையன். அந்த பையன் தான் முதல் குற்றவாளின்னு நான் நினைக்கிறேன். அந்த பையனையும் தூக்கிட்டு வந்து வச்சு விசாரிக்கணும், நீ ஏன் இதெல்லாம் செய்யலை? தமிழக காவல்துறை அயோக்கியத்தனம் பண்ணியிருக்குது, தப்பு பண்ணியிருக்குது, அதை உச்ச நீதிமன்றம் சுட்டி காட்டி இருக்கிறது. யார் அந்த சார்? யாருடையது அந்த சொகுசு கார்? அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஒரு பெண்ணுக்கு நடைபெற்ற கொடூரம் குறித்து தான் அனைத்து ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பெண்ணு கொடுத்த புகாருக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர் லீக் ஆகிருக்குது. அது எப்படி லீக் ஆனிச்சு, அதற்கான காரணம் என்னன்னு உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்கிறப்ப காவல்துறையினால் சொல்லப்படக்கூடிய, தமிழக அரசால் சொல்லப்படுகிற கருத்து 14 பேர் இதை லீக் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நாங்கள் ஸ்க்ரூட்டினிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது காவல்துறை. இதே போன்ற ஒரு எஃப்ஐஆரை போடுவதன் நோக்கமே அந்த பெண்ணை கேவலப்படுத்த வேண்டும். இந்த எஃப்ஐஆர் குறித்து நீதிமன்றத்துக்கு வழக்கு வரும் பொழுது குற்றவாளி தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞருக்கு ஆதரவாக, குற்றவாளிக்கு ஆதரவாக அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்டிருக்கிறது. இது திரு annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. உயர் நீதிமன்றமும் அந்த எஃப்ஐஆர் குறித்து இதே போன்ற சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. இந்த எஃப்ஐஆர் ஏன் லீக் ஆச்சு, எதுக்கு லீக் செய்யப்பட்டதுன்னு எனக்கு ஏற்படுற சந்தேகம், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே இந்த ஒரு மாணவி மட்டும்தான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாரா, இல்லது பல பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி அந்த யாரும் எனக்கும் நானும் இதனால் பாதிக்கப்பட்டேன், நானும் இப்படி பாதிக்கப்பட்டேன், நானும் இந்த ஞானசேகரனால தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு வந்துடக்கூடாது. அப்படி வந்து நம்மளும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்டோட எஃப்ஐஆர் காப்பி இதை போல லீக் ஆகி நம்மளோட குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாம் காத்துல பறந்து போயிடும். அப்படி என்கின்ற நோக்கத்திற்காக, பயமுறுத்துவதற்காக, மற்ற பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்திற்கு வந்துவிடக்கூடாது, புகார் கொடுத்து விடக்கூடாது என்று ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த எஃப்ஐஆர் வெளியிடப்பட்டதாகவே நான் கருதுறேன். அதுதான் உண்மையும் கூட. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் தமிழகத்தில் பதிவு செய்யப்படுது. அது எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதை தான் திரு annamalai அவர்கள் டீட்டெயிலாக சொல்றாங்க. இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் பதிவு செய்யக்கூடிய எஃப்ஐஆர் எல்லாம் ஒரே இடத்துல போய் ஒரு டேட்டாவாக சேமிக்கப்படுகிறது. அப்போ அத்தனை எஃப்ஐஆர் தமிழ்நாட்டில் போடப்படுகிறது. ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் போட்ட எஃப்ஐஆர் எல்லாம் லீக் ஆகல. இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் எப்படி லீக் ஆகும்? இந்த ஒரு எஃப்ஐஆர் திட்டமிட்டு எப்படி லீக் செய்யப்படும்? லீக் பண்ணிச்சு. முதலில் இதை வெளியிட்டது 4 பத்திரிகைக்காரர்கள். அந்த 4 பேரையும் பிடிச்சி உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்தி மிதிச்சு எப்படா உங்களுக்கு கிடைச்சது, எப்படா இதை நீங்க வெளியிட்டீங்கன்னு அவனோ மேல வழக்கு போடுறதை விட்டுட்டு 14 பேரை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அவங்கள வந்து அடி ஆணி வேர் வரை ஆய்வு செய்து குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிக்க போறாங்களாம். இது போன்ற பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொந்தரவான விஷயங்களுக்கு அந்த பெண்ணின் அடையாளத்தை யாரும் அம்பலப்படுத்திவிடக் கூடாது என்று உச்சநீதிமன்றமே வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி இருக்கும் பொழுது அந்த வெளியிட்ட பத்திரிகைக்காரன் இது இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம், அந்த ஜேர்னலிசம், இந்த ஜேர்னலிசம் சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு பத்திரிகைக்காரன் வெளியிட்டானே, அந்த வெளியிட்டதே தப்பு தானே. ஒரு பத்திரிகைக்காரனுக்கு தெரியாதா ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட வழக்கில் அந்த பெண் குறித்தான அடையாளங்களை வெளியில் சொல்வது சட்டப்படி குற்றம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்பதான் அவன் பத்திரிகைக்காரனா இருக்க முடியும். அவனுக்கு நேர்மையான பத்திரிகையாளன் இல்லையே. அவனுக்கு அன்னைக்கு பரபரப்பா ஒரு வியூஸ் ஏறணுங்கிறதுக்காக வெளியிடுவான். இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்குமா? முதல்ல அந்த எந்த பத்திரிகைக்காரன் வெளியிட்டானோ அவனை 4 பேரையும் பிடிச்சி உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்துனா அவன் உண்மையை சொல்லுவான், அவனுக்கு எங்க இருந்து கிடைச்சதுன்னு சொல்லிடுவானே. இவங்க இப்பதான் ஆய்வு நடத்துறாங்களா, சயின்டிபிக்கா ஆய்வு நடத்தி அதன் அடி வேர் வரை சென்று யார் இதை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிச்சு இவங்க வெளியிட போறாங்களாம், அவங்க மேல தண்டனைக்குள்ளாக்க போறாங்களாம். இந்த அருண் IPS என்கின்ற போலீஸ் அதிகாரி திமுகவின் மாவட்ட செயலாளர்கிட்ட உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறாரு. பத்திரிகைக்காரர்கள் மிரட்டுறாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு யூடியூப் சேனல்ல அந்த பையன் குணசேகரனா ஞானசேகரனா, அந்த ஞானசேகரன் வசிக்கக்கூடிய பகுதியில் போய் அங்கே வாழக்கூடிய மக்கள்கிட்ட அவனை பற்றியான விவரங்களை சேகரிக்கிறாங்க. அவன் யாரு, அவன் என்ன செய்யறான், அவன் குடும்ப பின்னணி என்ன, அவனுடைய பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்பதெல்லாம் குறித்து ஒரு பேட்டி எடுக்கிறான், பைட்ஸ் எடுக்கிறாங்க பப்ளிக்கிட்ட அவன் குடியிருக்கிற தெருவில். அதில் ஒரு வயசானவர் சொல்றாரு, நான் காங்கிரஸ்காரன், நான் வந்து அவனுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் அட்வைஸ் பண்ணுவேன், அவன் இதை போல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு வந்து அசிங்கமாக இருக்குது இந்த தெருவில் குடியிருக்க அப்படிங்கிறது போல சொன்ன ஒரு இளைஞன் சொல்கிறான், சார் அவங்களோட நண்பர்கள் வட்டத்தில் தான் நாங்களும் இருக்கோம், நாங்கள் FACEBOOK ஐடி நண்பராக இருக்கோம், FACEBOOKில் அவங்க சில விஷயங்கள் செஞ்சு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, புதுசாக ஒரு பெட்டி மாட்டிருக்குடா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டால் அந்த பதிவு பெட்டி என்பது பெண்ணை குறிக்கக்கூடிய சொல்லாக வந்து பல பெண்களோட ஃபோட்டோவை போட்டு அதுக்கு மார்க்கெல்லாம் ரெடி பண்ணி மார்க் பண்ணிலாம் வச்சு அவனை ரசிச்சிருக்கானுங்க, அப்படிப்பட்ட செயல்களை செஞ்சுருக்காங்க. இப்போ நான் அந்த ஐடிக்கு போய் பார்த்தாக்கா அதை எட்டைத்தும் டெலீட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த பையன் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான் ஒரு யூடியூப் சேனல்ல. அப்ப இவர்கள் தொடர் குற்றவாளியாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் புகுந்து இது போன்ற அநியாயமான அட்டூழியமான செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது இதிலிருந்து புலப்படுகிறதா இல்லையா? இந்த கோணத்துல போலீஸ் காவல்துறை விசாரணிக்கணுமா இல்லையா? இதுல ஒரு முக்கியமான விஷயம், அந்த எஃப்ஐஆர் லீக் ஆன அன்னைக்கு இப்போ ஒரு விவாதம், டிவி விவாதத்தில் தமிழ்மணி என்கின்ற ஒரு அட்வொகேட் அவர் சொல்றாரு, 8 மணிக்கு மேல ஒரு ஆம்பளை பையனோட சேர்ந்து ஒரு புதர் மண்டி கிடைக்கக்கூடிய இடத்துல ஒரு பில்டிங்க்கு பின்னாடி போய் இப்படி ஒரு பொண்ணு உக்காந்தா அவளுக்கு இப்படிதான் நடக்கும்னு பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியமானத்தனம். அந்த பொண்ணு என்ன வண்டலூர் சூழ இருக்கிற காட்டு பகுதிக்கு போய் காதலோட உக்காந்து அத்துமீறிச்சா? இல்ல ஏதாச்சும் சத்தியமங்கலம் காட்டுலயோ மற்ற காட்டுலயோ போய் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சா? இல்ல பார்க்கில் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சா? ரோட்ல உட்காந்து பேசிட்டு இருந்தா? தான் படிக்கக்கூடிய சொந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள, பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள அங்க இருந்த ஒரு பில்டிங் பக்கத்துல தன் காதலனுடன் பிரவேசியாக அந்த பொண்ணு பேசிக்கொண்டு இருந்திருக்கிறாள். அதான உண்மை. சொந்தமா படிக்கக்கூடிய தன்னுடைய சொந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லையே. அதை பேச வேண்டிய அட்வொகேட்டு எங்க இந்த கேஸை நம்ம இப்படிலாம் டிவி விவாதத்துல கலந்துக்கிட்டு பேசினா இந்த கேஸை கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுப்பான் அந்த பையன் குணசேகரன், அந்த குற்றவாளி, அந்த திருடன், அந்த அயோக்கியன், அந்த பெண்ணிய தீவிரவாதியான அந்த குணசேகரன் என்பவன் கேஸை நம்மள்ட்ட கொடுப்பான், அந்த கேஸை எடுத்து நம்ம நடத்தலாம்ங்கிற நோக்கத்தில் இந்த தமிழ்மணி பேசிட்டு இருக்காரா? அன்பார்ந்த வழக்கறிஞர் சமூகமே, உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அந்த நாய்க்காக, அந்த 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 அயோக்கியனுக்காக நீங்கள் யாரும் ஆஜராகவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை tamilnadu பார் கவுன்சில் கூடி எடுக்கணும். அதுதான் அவனுக்கான சரியான தண்டனையா இருக்கும். அவனுக்காக நாங்கள் யாரும் ஆஜராக மாட்டோம், அவனுக்காக வழக்கை எடுத்து நாங்கள் நடத்த மாட்டோம் என்று வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருமித்த தீர்மானத்தை ஒன்று செய்யணும். இதுதான் அந்த பெண்ணுக்கு வழக்கறிஞர் சமூகம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனா இருக்கும். அந்த பெண் துணிச்சலா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த துணிவு வராத எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருக்காங்கன்னே தெரியல. அப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே எஃப்ஐஆர் இங்கு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்குது. அதுதானே உண்மை, அதுதானே சத்தியம், அப்படிதானே இருக்கணும். இத்தனை எஃப்ஐஆர் போடப்படுது, எந்த எஃப்ஐஆர் லீக் ஆகல, இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் எப்படி லீக் ஆகும்? ஸோ இதுல ஏதோ மிகப்பெரிய அரசியல் சதி இருப்பதாக நான் சந்தேகப்படுகிறேன். இந்த பிரச்சனை தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மந்திரி ரகுபதி அவர்கள் கருத்து சொல்றாங்க. சட்டத்துறை அமைச்சரா அவர் சட்டத்துறைக்கெல்லாம் அமைச்சரா இருக்கிறதுக்கே லாயக்கு கிடையாது. அவர் இதுல சட்டத்துறை அமைச்சர் வேற. அவரு பேட்டி கொடுக்கிறாரு, மற்ற அமைச்சர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அந்த பகுதியினுடைய திமுகவின் பொறுப்பாளராக விளங்கக்கூடிய masubramanian அவர்கள் இது குறித்து எந்த விதமான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தனது கருத்தை இங்கு பதிவு செய்யவே இல்லை. RS பாரதின்னு ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதி இதுக்கு கருத்து சொல்றாரு. ஆனா masubramanian ஏன் இதுக்கு கருத்து சொல்ல? இவர் கருத்தே சொல்லாத ஆளா masubramanian? எல்லாத்துக்கும் திரும்ப முன்ன முன்ன வந்து கருத்து சொல்லக்கூடியவர் தான் masubramanian. அவர் வந்து இதுக்கு கருத்து சொல்லி இருக்கணும்ல. ஏன்னா அவர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தான் அண்ணா பல்கலைக்கழகமே இயங்குது.
அந்த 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 குற்றவாளி அவர் பகுதியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி. அப்ப அவருக்கு அதில் அதிக பொறுப்பு உண்டு இல்ல? ஏன் அவர் சொல்லல? ஏன் அவர் பத்திரிகையாளரை சந்திக்கல? அவர் ஏன் அவர் கருத்தை பதிவு பண்ணல? ஏன்னா அவர் போய் அந்த ஞானசேகரன் வீட்டில் உட்காந்து பிரியாணி விருந்து சாப்பிட்டு வந்திருக்காரு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இப்போ நானே ஒரு கோயிலுக்கு போகிறேன், இல்லை பப்ளிக்கான இடத்துக்கு போகிறேன், என்னோட சேர்ந்து ஒரு 10-20 பேர் ஃபோட்டோ பிடிப்பாங்க. அவங்க அதை FACEBOOKகில் வச்சுருப்பாங்க. உடனே 10 ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டாங்க என்னோடன்னு சொல்லிட்டு அவங்க செய்கிற குற்றத்துக்கு நான் உடனே சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒரு குறிப்பிட்ட நபர் வீட்டிற்கே சென்று அவர் வீட்டில் உட்காந்து நான் பிரியாணி சாப்பிட்டு விருந்து சாப்பிட்டுட்டு வர்றேன்னா எனக்கும் அவருக்கும் நெருங்கிய தொடர்பு இல்லாமல் அதை நான் செய்ய முடியாது. சரிங்களா? அதே போலதான் மா சுப்பிரமணியனும் சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயரும் அந்த குற்றவாளியின் வீட்டிற்கே சென்று உணவருந்தி விட்டு வந்திருக்காங்க. இப்ப சமீபத்தில் பெஞ்ச மழையில கொடுக்கப்பட்ட நிவாரணம் கொடுக்கப்பட்ட பொழுது கூட மா சுப்பிரமணியனுடன் இணைந்து அந்த குற்றவாளி பயணம் செஞ்சிருக்கான். ஏன் masubramanian இது குறித்து கருத்து பேசல? இந்த கோணத்தில் இதை விசாரிக்கணும்ல. உடனே பொள்ளாச்சி சம்பவத்தை பார்த்தீர்களா? பொள்ளாச்சியில் நடந்த கொடூரத்தை அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க, நாங்க தான் அதுக்காக போராடணும். இல்லை, பொள்ளாச்சி சம்பவத்தில் அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி தானே உங்களை தேர்ந்தெடுத்து உட்காந்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க ஆட்சி அதிகாரத்தில். ஆட்சி அதிகாரத்தில் அப்படித்தானே வந்து உட்காந்துருக்கீங்க. அப்புறம் அவங்களாட்டமே நாங்களும் இது போல கண்டுக்காம இருப்போம்னு சொல்லுவீங்களா? தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இங்கு தலைவிரித்து ஆடுகின்றன. முதலமைச்சர் சொன்ன வீடியோ இப்போ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை நானே நேரடியாக என் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பேன், அதில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்கணும், அதற்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக யாராச்சும் செயல்பட்டால் நான் இரும்பு கரம் கொண்டு அவற்றை அடக்குவேன் அப்படிலாம் வீரவசனம் பேசியிருக்காரு. ஆனா தொடர்ந்து பாருங்க, திருச்சியில anbilmahesh Poyyamozhi கிட்ட டிரைவரா இருந்த ஒரு பையன் anbilmahesh Poyyamozhi பெயரை சொல்லி ஒரு பொண்ணை காதலிப்பதாக நாடகமாடி அவளை அவன் நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அதே திருச்சி மாவட்டத்தில் ஒரு பகுதியில் ஒரு பள்ளிக்கூடத்தில், அதாவது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் நடத்தக்கூடிய அந்த ஒரு பள்ளிக்கூடத்தில், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோடு இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில், அந்த பள்ளிக்கூட தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியரின் மகன் ஒரு மருத்துவன், அவன் அந்த பள்ளியில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கக்கூடிய 10-12 வயது குழந்தைகள்கிட்ட அத்துமீறி நடந்ததாக தினமலர் செய்தி வர்ற வரைக்கும் யாரும் அதை கண்டுக்கவே இல்லை. அதை பத்தி பெருசா எந்த ஊடகம் கூட விவாதிக்கவும் இல்லை. ஆனா தினமலர் மட்டும் ஒரு செய்தி வெளியிட்டாங்க. தினமலர்ல வந்த செய்திக்கு அப்புறம் எங்களை போன்றவர்கள் யூடியூப்ல நாங்க பேச ஆரம்பிச்சோம். அதற்கப்புறம் அவர் மீது விலக்கு பாயப்பட்டது, அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்து. ஆனா அது குறித்து யாரும் பேசல. இப்ப சிந்தாதிரிப்பேட்டையில மனநலம் குன்றிய ஒரு கல்லூரி மாணவியை ஒரு 5 பேர் கொண்டு தொடர்ந்து 3 மாசமா பாலியல் அத்துமீறலுக்கு அந்த பொண்ணை உட்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க, கற்பழிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அது வெளியில வருது, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகுது. போலீஸ்காரங்க உட்காந்து பஞ்சாயத்து பேசி, நீ அப்படி செய்யாத, நீ அதை செய்யாத, நீ ஓகே சொல்லு, நீ அதை செய்யி அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பேசி வழக்கு போடாம தள்ளிவிட்டாங்க. இதுவா காவல்துறையோட வேலை?
பாதிக்கப்பட்டது ஒரு பெண், அதுவும் மனநலம் குன்றிய ஒரு பெண். அந்த பெண்ணை ஒரு 4 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சிருக்கிறான். அவங்கள முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட்டு வச்சு மிதிக்காம, அவங்கள கொண்டு போய் நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தாம பஞ்சாயத்து பேசி அனுப்பிட்டு இருக்கு காவல்துறை. அதுக்கப்புறம் அந்த பெண்ணின் உறவினர் தீவிரமாக சில விஷயங்களை செய்ய போக திரும்ப அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ வழக்கு லைம்லைட்டுக்கு வந்திருக்குது. அதே போல அண்ணா நகரில் 10 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஒரு அயோக்கியனால் உள்ளாக்கப்பட்டு அந்த மிக மோசமாக அந்த வழக்கை காவல்துறை கையாண்டதால் நீதிமன்றமே தானாக முன்வந்து அந்த வழக்கை சோமோட்டோவா எடுத்து அந்த வழக்கு விசாரணையின் போது காரி துப்பி தமிழக காவல்துறையை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுச்சு. இந்த மாநில அரசாங்கம் என்ன மானங்கட்ட மாநில அரசாங்கம் என்ன செஞ்சிச்சு? சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு 50 லட்சம் ரூபா வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்காடி அதுக்கு எஸ்ஐடி அனுப்பி அமைச்சு இப்போ அந்த எஸ்ஐடி விசாரணையின் கீழே அது நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த வழக்கையும் சோமோட்டோவாக சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து பல்வேறு விதமான கேள்விகளை தமிழக அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கணைகளாக தினமும் வீசிக்கிட்டே இருக்கு. இதற்கு எதற்கும் முறையான சரியான பதிலை தமிழக அரசின் வழக்கறிஞரால் அந்த நீதிமன்றத்தில் சொல்லவே முடியல. காரி துப்புது நீதிமன்றம் தமிழக அரசை பார்த்து. இது வெக்கக்கேடான செயல் இல்லையா ஒரு அரசாங்கத்துக்கு? சரி, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டா உண்மை வெளியே வரட்டும் அப்படின்னு தமிழக அரசு சிபிஐக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்க வேண்டியதானே, விசாரணைக்கு ஒதுங்கி போக வேண்டியதானே? அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஏன்னா நான் அவனை குற்றவாளியை காப்பாற்றணும். பாதிக்கப்பட்டவனை பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாதிக்கப்பட்டதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு எங்களை பற்றி எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் குற்றவாளிகள் தான் எங்களுக்கு ஓட்டு பிச்சை எடுத்து தரக்கூடிய நபர்கள். எனவே அவர்களை நாங்கள் காப்பாற்றுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் செய்வோம்னு இந்த தமிழக அரசாங்கம் செய்திருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். அதுதான் உண்மை. இல்லாட்டி ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்காக உச்ச நீதிமன்றம் வரை தமிழக அரசு ஏன் போகணும்? இப்படி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இங்கு அதிகரித்து கொண்டே நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரம்பக்குடியில் இதே போல ஒரு விஷயம். நேற்று annamalai கூட அது சம்பந்தமாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு. வழக்கு போடாதீங்கன்னு சொல்லி ஒன்றிய செயலாளரை போய் போலீஸ்காரரை போய் மிரட்டிட்டு வந்திருக்காரு. இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம். இது அவலட்சணம். தமிழக மக்களே, தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த திமுகவுக்கு நீங்கள் திரும்பவும் ஓட்டு போட்டீங்கன்னா உங்கள் வீட்டு பெண் பிள்ளைங்களுக்கு எந்த விதமான அடிப்படை பாதுகாப்பும் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. அவங்களுக்கு வந்து பெண்கள் பாதுகாப்போ, பெண்கள் முன்னேற்றமோ, பெண்கள் நலனோ, மாநில மக்களுடைய நலனோ முக்கியம் இல்லை. அவங்களுடைய ஒரே நோக்கம் அரசியல் கட்சிகளை, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை விலை கொடுத்து வாங்கிட்டோம். அந்த கட்சிகள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
அப்போ கூட்டணி கட்சிகள்லாம் நமக்கு அடிமை. சில கட்சிகள் கொத்தடிமையாகவும் இருக்குது, சில கட்சிகள் அடிமையாகவும் இருக்குது. அவங்களெல்லாம் விலை கொடுத்து வாங்கியாச்சு. ஸோ இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் நாம் தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டே இருப்போம். எலெக்ஷன் நேரத்தில் 1000 ரூபா பணமும் கரிசோறும் பிரியாணியும் கோட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுத்தா நமக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கிற நம்பிக்கையிலையும் தெனாவெட்டிலையும் துமுறிலையும் இந்த திமுக அரசாங்கம் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு நீங்கள் தக்க பாடத்தை புகட்டவில்லை என்றால் உங்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இங்கு தமிழகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அதை மட்டும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அன்பார்ந்த இளம் பெண்களே, கல்லூரியில் படிக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு ஒரு அன்பான ஒரு தகப்பனாக எனது அன்பான வேண்டுகோள். நீங்கள் பிறந்த குழந்தைய அப்பன் கையில் உங்களை வாங்கணும். அந்த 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 குழந்தைக்கு என்ன ஒரு துணி போட்டு அந்த பிள்ளையை மறைக்கணும்னு அந்த அப்பா சிந்திக்கிறான், அம்மா சிந்திக்கிறாங்க. ஒரு வயசாக இருக்கக்குள்ளே நீங்கள் என்ன ட்ரெஸ் போடணும்னு அப்பனும் அம்மாவும் சிந்திக்கிறாங்க. 5 வயசாக வர்றப்ப நீங்கள் என்ன மாதிரியான ட்ரெஸ் போட்டால் உங்கள் மானம் காக்கப்படும், அதுக்குள்ள ட்ரெஸ்ஸை போடுறாங்க. நீங்கள் 10 வயசாக வரப்ப அப்போ அதுக்குரிய துணிகளை உடைகளை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. உங்களை பராமரிக்கிறாங்க, உங்களை பாதுகாப்பாக கொண்டு ஸ்கூலில் விட்றாங்க, உங்களை பாதுகாப்பாக ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வர்றாங்க. உங்களுக்கு தேவையான கல்விக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான டியூஷன் கீஷன் போக்குவரத்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களை அன்பாக வளர்க்குறாங்க, ஆதரவாக வளர்க்குறாங்க. இத்தனையும் செஞ்சு வளர்க்கக்கூடிய நீங்கள் 15 வயசு வர்றப்ப 16 வயசு வர்றப்ப நீங்கள் என்ன மாதிரியான உடை அணியணும் அப்படின்னு அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பெத்த. அதை அம்மா உங்களுக்கு சொல்லித்தராங்க. உங்களுக்கு நன்மையை மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்திலேயே உண்டுன்னா உங்கள் அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கல்வியை முடித்துவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேடும் பொழுது உங்கள் தாய் தந்தரை விட உங்களுக்கு வந்து பாதுகாப்பான ஒரு துணையை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த உலகத்திலேயே கிடையாது. இந்த உலகத்திலேயே கிடையாது. தாய் தந்தையர்கள் மட்டும்தான் உங்களுக்கு உண்மையாக உங்களை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய உங்களுக்கு அன்பான ஒரு சிறந்த வாழ்க்கை அமைத்து கொடுப்பதற்கு சிந்திக்கக்கூடிய ஒரே சக்தி யார் இந்த உலகத்தில் உங்களுக்கு இருக்கான்னா அம்மா அப்பா தான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொன்னான். அம்மாவும் அப்பாவும் தான் உங்களுக்கு தெய்வத்துக்கு முன்னாடியே தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம்னா மாதாவும் பிதாவையும் தவிர அடுத்ததுதான் குரு, அடுத்ததுதான் தெய்வம். ஸோ உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நம்புங்க. இந்த காதல் கத்திரிக்காய் கருமாந்திரத்தில் போய் விழுந்து உங்கள் வாழ்க்கையை விட்டில் பூச்சிகளாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். நான் ஒரு வைக்கம் முகமது பசீர் அவர்கள் எழுதிய ஒரு நாவலை மேடை நாடகமாக நாங்கள் அரங்கேற்றோம். அதில் வைக்கம் முகமது பசீர் எழுதின வசனத்தை இப்போ நாங்கள் சொல்கிறது சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. காதல் பருவ வயதை அடையும் பொழுது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடலிலும் உள்ளத்திலும் சிறு மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்களுக்கான விடைகளை பெற்றோர்களோ ஆசிரியர்களோ அந்த இளைஞனுக்கோ இளைஞிக்கோ சொல்லித் தருவது இல்லை. அதற்கு அந்த மாற்றங்களுக்கான காரணங்களை தேடி ஆணும் பெண்ணும் அலையும் பொழுது, ஆணும் பெண்ணும் ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் ஒரு விதமான இனக்கவர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. அது உற்பத்தியில் போய் முடிகிறது. இதுதான் காதல். காதல் ஒரு அழகிய ஏமாற்று வேலை அப்படின்னு திரு வைக்கம் முகமது பஷீர் என்கின்ற நாவலாசிரியர் அதில் ஒரு போர்ஷன் டயலாக் எழுதியிருப்பார். அதை பேசி நடித்தவன் நான். ஒரு பெண்ணுக்கு அப்பேன். அந்த ஆதங்கத்தில் சொல்கிறேன்டாம்மா, எல்லா பெண் குழந்தைகளும் உங்கள் அப்பா அம்மாவை நம்புங்க. நீங்கள் கல்லூரிக்கு போனதும் இல்லை இப்போ +2 படிக்கிறப்பையும் உங்கள்கிட்ட ஆதரவாகவும் அன்பாகவும் நேசத்தோடையும் பாசத்தோடையும் பேசக்கூடிய ஆண் பசங்களை பார்த்து, ஆம்பளை பசங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அது காதலாக மாறி அந்த காதலின் அத்துமீறலுக்கு போகிறப்ப உங்களுக்கான எந்த விதமான பாதிப்புகளை நீங்கள் அடைவீர்கள் என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட பாதிப்பு ஒரு உதாரணமாக உங்கள் கண் முன்னே இருக்குது, கண்ணு முன்னாடி இருக்குது. எனக்கு இன்னொரு பெருத்த சந்தேகம், இந்த பெண் குறித்த கம்ப்ளைண்ட்டு, எஃப்ஐஆர் இதெல்லாம் வெளியில் வந்துருச்சு. ஆனால் அந்த பெண்ணோட இருந்த அந்த காதலன் யார்? அந்த காதலனும் அந்த பெண்ணும் தான் மறைவான இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ முத்தங்கள் பரிமாறிட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு. 18 வயது நிரம்பி விட்டது என்றால் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அத்தனை அதிகாரங்களையும் சட்டம் வழங்கியிருக்கு அவங்களுக்கு. அப்படிலாம் யாரும் யாருக்கிட்டையும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா சட்டம் அவங்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கியிருக்கு. 18 வயசை நீ பூர்த்தி பண்ணிட்டா இந்த நாட்டை யார் ஆளணும் ஆளக்கூடாதுன்னு தீர்மானிக்கக்கூடிய ஓட்டுரிமையவே கொடுத்துருது. அப்படிப்பட்ட ஒரு உரிமை இருக்கும் பொழுது ஆணும் பெண்ணும் சந்திச்சு தனிமையான இடத்தில் பேசுவதில் ஒன்றும் தவறு இருப்பதாக நான் நினைக்கல. ஆனா அந்த பையன் இருந்தான், இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டுட்டா, 2 பேரும் இருந்தாங்க. அந்த பையனை அடிச்சு விரட்டிட்டுட்டு இந்த பொண்ணை தனியா தூக்கிட்டான் அவன். அந்த பையன் அடிச்சு விரட்டி அந்த பையன் ஓடுனதுக்கு அப்புறம் அந்த பையனோட ஆக்ஷன் என்னவா இருந்துச்சு? அடி வாங்கி தன் காதலுடைய இருந்ததை விட பிரிச்சு அடிச்சு அனுப்பியிருக்கான். அதுக்கப்புறம் இந்த பையனோட ஆக்ஷன் ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? நேரா போய் ஹாஸ்டல்ல போர்வை இழுத்து போத்திட்டு தூங்கிட்டானா? ஆனா அவனுக்கு அந்த பெண்ணை காப்பாற்றக்கூடிய 1000 வழிகள் இருந்துச்சு. நேரா ஹாஸ்டலுக்கு ஓடி போய் சக கல்லூரி மாணவர்களை ஒன்று திரட்டி, இதை போல என் காதலிக்கு ஒரு பிரச்சனை, அதை அழைச்சிட்டு போயிட்டான், அவளை போய் நம்ம காப்பாற்றணும் வாங்கடான்னு சொன்னாக்கா எல்லா கல்லூரி தோழர்களும் அவன் பின்னாடி ஓடியாந்துருப்பானே. போய் கூட்டமா போய் அந்த ஏரியாவில் அலசி ஆராயிறப்ப அந்த பெண் காப்பாற்றப்பட்டிருக்கலாம்ல. ஏன்னா குற்றவாளியினுடைய கட்டுப்பாட்டில் அந்த பெண் 1 மணி நேரம் இருந்திருக்கா. அந்த 1 மணி நேரத்துக்குள்ள இந்த பையன் தன் சக கல்லூரி தோழர்களை அழைச்சி வந்து அந்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்கான முயற்சியை செய்திருக்கலாம். செய்யவில்லை அந்த பையன்.
சரி, கல்லூரி மாணவர்கள்ட்ட போய் சொல்ல முடியாது, அவர்களை திரட்ட முடியாதுன்னு நினைக்கிறானா? அண்ணா பல்கலைக்கழக மெயின் கேட்டு வாசல்ல எப்போதுமே பெட்ரோல் வண்டி நிற்கும், போலீஸ்காரர்கள் இருப்பாங்க, செக்யூரிட்டி பெரிய 7-8 பேர் செக்யூரிட்டி நிற்பாங்க. ஓட்டமாக ஓடி போய் அவங்கள்ட்ட விஷயத்த சொல்லி அவங்கள உள்ள அழைச்சிட்டு வந்திருந்தா ஏதோ கூட்டமாக வர்றாங்கன்னு பயந்துக்கிட்டு இந்த அயோக்கிய ராஸ்கல் குண ஞானசேகரன் இந்த பொண்ணை விட்டுட்டு ஓடி இருப்பானா இல்லையா? இந்த இரண்டு அந்த பெண்ணை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் அந்த பையனுக்கு இருந்தும் அந்த பையன் செய்யலை. எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வருது, ஏன் அந்த பையன் செய்யலை? இந்த ஞானசேகரனுக்கும் அந்த பையனுக்கும் ஏற்கனவே ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்க வேண்டும் நான் சந்தேகிக்கிறேன். நீ இத்தனை மணிக்கு இன்ன இடத்துக்கு அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்துடு, நான் அங்கே வந்து மிரட்டி அவளை தூக்கிட்டு போயிடுறேன், நீ ஓடி போய் ஹாஸ்டல் ரூம்ல படுத்துக்கன்னு கூட ஒரு நிகழ்வு புனையப்பட்டிருக்கலாம், கதை அங்கு உருவாக்கப்பட்டிருக்கலாம், திட்டம் தீட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் சந்தேகிக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணை அவன் உண்மையா காதலிச்சிருந்தானா, அந்த பொண்ணை பற்றி தீர்க்கமான சிந்தனை அவனுக்கு இருக்கும்னா, அந்த பெண்ணை அந்த அயோக்கியன் கையில் இருந்து காப்பாற்றணும்னு அவன் நினைச்சிருந்தானா, இந்த இரண்டு விஷயங்களையும் செஞ்சிருக்கலாமா, செஞ்சிருக்க முடியாத? மெயின் கேட் வாசல்ல எப்பவுமே போலீஸ் நிற்கும், பெட்ரோல் வண்டி நிற்கும், எப்பொழுதுமே அங்கே செக்யூரிட்டிஸ்கள் 10-20 பேர் இருப்பாங்க. ஏன் போய் சொல்லல இந்த பையன்? ஏன் போய் மாணவர்கள் மத்தியில் சொல்லி அந்த மாணவர்களை திரட்டிட்டு அழைச்சிட்டு வந்து ஒரு 100 மாணவர்களுடைய இருந்தால் இந்த ஒரு புறம்புக்கு போய் ஓடி இருக்க மாட்டான். இதை எதையும் செய்யல அந்த பையன். அந்த பையன் தான் முதல் குற்றவாளின்னு நான் நினைக்கிறேன். அந்த பையனையும் தூக்கிட்டு வந்து வச்சு விசாரிக்கணும், நீ ஏன் இதெல்லாம் செய்யலை, உனக்கு இப்படி வாய்ப்பு இருந்து நீ ஏன் செய்யலைன்னு அந்த பையனையும் விசாரிக்க வேண்டும் என்று நான் இந்த காணொலி வாயிலாக ஒரு கோரிக்கை வைக்கிற தமிழக காவல்துறைக்கு. தமிழக காவல்துறை அயோக்கியத்தனம் பண்ணியிருக்குது, தப்பு பண்ணியிருக்குது, அதை உச்ச நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறது. இதற்கு மேலாவது இந்த வழக்கை நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியத்தோடும் தர்மத்துடனும் அறத்துடனும் விசாரித்து அந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். யார் அந்த சாரு, யாருடையது அந்த சொகுசு காரு, இதற்கான விடையையும் தமிழக காவல்துறை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்த வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.